இவர்கள் வழக்கமாக எல்லா விஷயத்துலையும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. இந்த 4.5 வருஷம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பெருசாக மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியல. இவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு டெம்ப்ளேட்டு, உடன்பிறப்பே வா, நைட் டின்னர் சாப்பிடலாம் வா, இந்த மாதிரி. அப்புறம் வெளிநாடு போன துணி எடுக்கணும்னா இஏக்கு போகலாம் வா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். இது சினிமாவில் நடக்கும். ஒரு படத்தில் மந்திரி வாங்கிட்டு பிஏட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவார். பிஏ வந்து அவர் கீழே கலெக்டர்கிட்ட கொடுப்பாரு, கலெக்டர் தாசில்தார்ட்ட கொடுப்பார், தாசில்தார் ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட கொடுப்பார். அப்படி அப்படி இப்படி பியூன்ட்ட போய் லாஸ்ட்டில் பார்த்தா குப்பத்தொட்டில் இருக்கும். அதில் மாதிரி தானே இது. சினிமாவில் பார்த்த காட்சிகள் நீங்கள் வைகை ஆறுல பார்க்கலாம். நீர்வழி போக்குவரத்து வழியாக கலெக்டருக்கு அனுப்பிச்சிக்கிறான். அப்படியே போட்டால் ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு அதில் சேர்ந்துச்சோ சேரலையோன்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து எடுத்து ungaludan stalin ungaludan stalin வைகை ஆற்றுல அமிச்சா அங்கே கலெக்டரு கலெக்ட் பண்ணி எங்களுடன் ஸ்டாலின் அவங்க பண்ணுவாங்க. புரியுதா? தான் நீர்வழி பாதை புதுமையான முயற்சி ட்ரை பண்ணிக்கிறாங்க. நீட்டுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா?
கிட்டத்தட்ட 85 லட்சம் பேர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினோம்.
என்ன பண்ணாங்க? கொண்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுத்தாங்களா? இல்லை அந்த துறை அமைச்சர்கிட்ட கொடுத்தாங்களா? என்ன பண்ணாங்க?
கண்காட்சியில் கண்ணாடிக்குள்ளார போட்டு வச்சிருக்கோம்.
நம்ம எங்கே இருக்குது? இந்த மாதிரி இவர்கள் பண்ணுறது எல்லாமே அதுதான். உங்களுடன் ஸ்டாலின் அதை கொடுத்த மனு எல்லாம் இப்படி போன கொஞ்ச நேரத்தை பார்த்தா குப்பத்தொட்டில் கிடக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தினுடைய முகாமில் கொடுக்கப்பட்ட படிவங்கள் எல்லாமே வந்து வைகை ஆற்றுல திருப்புவனத்துக்கு பக்கத்தில் மிதந்துகிட்டு இருந்ததா சொல்லி ஒரு செய்தி வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்குது. முதல்ல இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவர்கள் வழக்கமாக எல்லா விஷயத்துலையும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. இதில் வந்து இந்த 5 வருஷம் 4.5 வருஷம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பெருசாக மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒன்றுமே நினைச்சது ஒன்றும் இல்லாமல் போவாங்கன்னு நினச்ச ஏடிஎம்கேவும் பிஜேபியும் திடீர்னு மறுபடியும் கூட்டணி சேர்றாங்க. அது அவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. அப்போ ஒரு கூட்டணி சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டம் இது இது எழுச்சி பயணம்னு ஆரம்பிச்சோன்னு பார்த்தா என்னத்த போக போகிறாரு, ஒரு பழைய பஸ் எடுத்துகிட்டு அப்படின்னு நினச்சா பயங்கரமாக கூட்டம் சேருது. ஒன்றும் அவர் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியல. உடனே ஊர்ந்த பாடி தவழ்ந்த பாடி பழைய ஸ்டைலு பழைய இதை எடுத்துக்கிட்டு அவர் நான் தான் ஊர்ந்து தவழ்ந்து வந்துட்டேன்ல, நான் கேட்டது பதில் சொல்லுப்பான்றார். உடனே சுந்தரா ட்ராவல்ஸ் தலைவரே, சுந்தரா ட்ராவல்ஸ்னு பேசணும், பயங்கரமாக இருக்கும். உடனே ஒரு சுந்தரா ட்ராவல்ஸ், ஆனால் சுந்தரா ட்ராவல்ஸ் தான்ப்பா, நான் விவசாய பையன், உங்களை மாதிரியா, உங்கள் அப்பா கோடீஸ்வரர், என்னடா இது என்ன பண்ணுறது தெரில. இப்படியே உருட்டிகிட்டு இருக்கும்போது அப்போ இந்த சைடு என்ன உருட்டுறது? இவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு டெம்ப்ளேட்டு. இப்போ கலைஞர் இருந்தப்போ அறிவாலயத்துக்கு போவார், டெய்லி போயிடுவார், டெய்லி வந்துடுவார். இப்போ நாங்கள்லாம் போய் உக்காந்துருப்போம் ஒரு 4:30 5 மணிக்கு. ஒரு எல்லாம் அப்படியே யூனிட்டுங்க வந்துடும். அவருடைய கலைஞருடைய பிஎஸ்ஓ ஒருத்தர் வந்து கேட்பார், ஒரு பெரியவர் ஒருத்தர், ஏதாவது இருக்கா இன்றைக்கி, ஏதாவது கேள்விகள் இருக்கா அப்படின்னுவார். ஆமாம் சார் கேட்கணும் அப்படின்னோடனே கலைஞர் வண்டி ஏறதுக்கு முன்னாடி அப்படியே நிப்பாட்டுவாங்க, மைக் போட்டால் பதில் சொல்லுவார். இது டெய்லி நடக்கும். இல்லை வாரத்தில் ஒரு 3-4 நாளாவது பேட்டி கொடுத்துருவார். அது அன்றைக்கி ஈவினிங் தலைப்பு செய்தியாக மாறிடும், பெரிய செய்தியாக மாறும். மறுநாள் ஜெயலலிதா பதில் சொல்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ஆனால் இங்கே அறிவாலயம் வரதே பெரிய விஷயம் மாதிரி. அப்போ அறிவாலயம் வர்றதுக்கு என்ன பண்ணுறது? உடன்பிறப்பே வா, நைட் டின்னர் சாப்பிட்லாம் வா, இந்த மாதிரி. அப்புறம் வெளிநாடு போன துணி எடுக்கணும்னா இஏக்கு போகலாம் வா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். அப்போ அந்த இ சேவை மையம் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா சைடில் அப்படி ஒட்டியிருப்பான், இந்தந்த இதுக்கு இங்கே பண்ணலாம். அதை பிச்சை எடுத்து, பிச்சை எடுத்து இல்லை பிச்சை எடுத்து என்ன பண்ணுற, உங்களுடன் ஸ்டாலின் எல்லாம் கொடுத்து என்ன ஆகும்? பயங்கரமாக நடக்கும். இப்போ கொடுத்தா நாளைக்கு எது எல்லாத்துக்கும் சகல ரோக நிவாரணம். அப்படியா? ஆமாம். ஒருத்தர் ஒருத்தர் வக்கீல் ஒருத்தர் என்ன பட்டா மாற்றணும், நான் மறுநாள் போகிறாரு, போனால் அவர் அப்புறம் உங்களோட ஸ்டாலின் தான் கொடுத்தேன்னா, ஆமாம் கொடுத்தீங்க, பார்த்தோம், ஃபில் பண்ணி கொடுத்துக்கிறீங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒரே ஒரு பேப்பர் மட்டும் வைக்க மறந்துட்டீங்க, ஒரு பேப்பர் மிஸ் ஆகிட்டு. இல்லைங்க பக்காவாக கொடுத்துக்குறேங்க பாருங்கள். இல்லைங்க ஒரு பேப்பர் மிஸ் ஆகிருக்குதுங்க. இல்லைங்க கரெக்டாக கொடுத்துருக்கேங்க, முக்கியமான பேப்பர் இல்லைங்க. முக்கியமான பேப்பர் இல்லையா? இதாங்க, என்னங்க உங்களுக்கு தெரியாதா என்ன பேப்பர்? அதான் பேப்பரு. இந்தியன் படம் பார்க்கல, முக்கியமான பேப்பர் இல்லை அப்படின்னு செந்தில் தள்ளி விட்டுருவார். அந்த மாதிரியாங்க உங்களுடன் ஸ்டாலினுங்க. என்ன முக்கியமான பேப்பர் கேட்குறீங்க, என்ன நினச்சின்னு யோ உங்களுடன் ஸ்டாலின் எங்களுடன் ஸ்டாலின், இங்கே வந்தால் முக்கியமான பேப்பர் வேணும், புரியுதா? இப்படி தான் ஆகும், லேட்டாக ஆகும். உன்ன மாதிரி எவ்வளோ பேர் காத்துனுக்குறாங்க. அவர் ஒரு இது பண்ணிட்டாருன்னா நாங்கள் உடனே பண்ணி கொடுக்க முடியுமா? 4 கையாக இருக்குது. அவர் உடனே அதை வீடியோ எடுத்து போட்டு விட்டார். ஞாபகம் இருக்கா? ஒரு விஏஓ அவர்கிட்ட பேசுறது. அப்போது இந்த உங்களுடன் ஸ்டாலின் நீட்டுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா, கிட்டத்தட்ட 85 லட்சம் பேர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினோம்.
என்ன பண்ணாங்க? கொண்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுத்தாங்களா? இல்லை அந்த துறை அமைச்சர்கிட்ட கொடுத்தாங்களா? என்ன பண்ணாங்க?
கண்காட்சியில கண்ணாடிக்குள்ளார போட்டு வச்சிருக்காங்க.
நம்ம எங்கே இருக்குது? இப்போ இந்த மாதிரி இவர்கள் பண்ணுறது எல்லாமே அதுதான். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அது கொடுத்த மனு எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு அமைச்சர்கிட்ட, செந்தில் பாலாஜி யாருன்னு தெரியல எனக்கு, கொடுத்த மனு வந்து இப்படி போன கொஞ்ச நேரத்தை பார்த்தா குப்பத்தொட்டில் கிடக்கும். இது சினிமாவில் நடக்கும். ஒரு படத்தில் மந்திரி வாங்கிட்டு பிஏட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவார். பிஏ வந்து அவர் கீழே கலெக்டர்கிட்ட கொடுப்பார், கலெக்டர் தாசில்தார்கிட்ட கொடுப்பார், தாசில்தார் ரெவன்யூ ஆஃபீஸ்கிட்ட கொடுப்பார். அப்படியே அப்படி அப்படியே பியூன்ட்ட போய் லாஸ்ட்டில் பார்த்தா குப்பத்தொட்டில் இருக்கும். அந்த மாதிரி இருந்த இதெல்லாம் இருக்குது. அதில் மாதிரி தானே இது சினிமாவில் பார்த்த காட்சிகள் நீங்கள் வைகை ஆறுல பார்க்குறோம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த முக்கியமான பேப்பர் இல்லைனாலுமே விஏஓ ஆர்ஐ தாசில்தார் வரைக்கும் போன பேப்பர் அவங்களுடைய கையெழுத்து எல்லாமே அந்த பேப்பர்ல இருக்கு. அதுக்கப்புறம் கலெக்டருக்கு போற நடு கேப்ல தான் வந்து இது வந்து ஆற்றங்கரைக்கு போயிருக்கு அப்படின்னு.
அவங்க நீர்வழி போக்குவரத்து வழியாக கலெக்டருக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க. அப்படியே போட்டால் ஓடுகிற தண்ணியில் உரசி விட்டு அதில் சேர்ந்துச்சோ சேரலையோன்னு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்து எடுத்து உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் வைகை ஆற்றுல அமிச்சா அங்கே கலெக்டரு கலெக்ட் பண்ணி எங்களுடன் ஸ்டாலின் அவங்க பண்ணுவாங்கன்னு. புரியுதா? இதுதான் நீர்வழி பாதை. நீங்கள் போக்குவரத்தில் பல வகை இருக்குது தெரியும்ல. ஒரு காலத்தில் திருவள்ளூர்லேருந்து பக்கிங்ஹாம் கால்வாய், கூவம் நதியெலாம் நீர்வழி போக்குவரத்து நடந்துருக்குதுங்க. நீங்கள் வேணால் பழைய இதை எடுத்து பாருங்கள். அந்த மாதிரி ஒரு புதுமையான முயற்சி ட்ரை பண்ணிக்கிறாங்க. அந்த முயற்சிகளை இவனுங்க நடுவில் பூந்து குதிச்சு அதை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டுருந்தா அது கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கும். நீ கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, இவ்வளோ நாளாக அவங்க கேட்கல. உங்களோட ஸ்டாலினில் இவ்வளோ மனு வாங்கினீங்களே, அது எங்கே போச்சுன்னு கேட்கல. இது எல்லாம் பெருசானோடனே விசாரணைக்கு உத்தரவு விட்டுருக்காங்க. என்ன பண்ணுவீங்க? அவங்க கேட்டால் தான் சொல்லுவான், மேடம் டிராஃபிக்கில் வந்தால் ரொம்ப ஒரே டிராஃபிக்காக இருக்குதுன்னு தண்ணியிலே விட்டோம் மேடம், நம்ம கலெக்டர் ஆஃபீஸாக கலெக்ட் பண்ணிக்கிங்கன்னு விட்டோம், இது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு. இதுதான் இன்றைக்கி நிலமை. அதனால் உங்களுடன் ஸ்டாலின் ஓரணியில் இணைவோம் அப்படின்னாரு. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்ப்பது பெரும்பாடு. அப்படியா?
இருக்கலாம்.
அப்படிதான் அவங்களை கேட்டால் தான் சொல்கிறாங்க. ஐயோ எப்பா, நாங்கள் வாட்டில் ஹோட்டலில் பேசுவோம், டீ கடையில் பேசுவோம், சலூனில் பேசுவோம், படிப்பக்கத்தில் பேசுவோம், இப்படியே பேசி பேசி வீட்டில் பேசுவோம், இப்படியே பேசி பேசி வளர்ந்த இயக்கையா இன்றைக்கி எவனோ ஒருத்தன் 4-5 பசங்க இன்சைடு பண்ணிக்கின்னு ஒரு லேப்டாப்பை தூக்கின்னு வந்துட்டு இதுதான் இது, இது இப்படி, நீ இப்படி தான் பண்ணணும்னு எங்களுக்கு சொல்லித் தரானுங்க. ரெண்டாவது மீட்டிங் போடுறானுங்க இந்த கம்பெனி மாதிரி. நாங்கள் என்ன தான் பண்ணுறது? கட்சி வேலை பார்க்குறதா? பகலில் வேலை பார்த்தா தான் ஈவினிங் கட்சி வேலை பார்க்க முடியும். 24 ஹவர்ஸும் பண்ணோன்னா வருமானமும் இல்லை. இதில் வேறு உடன்பிறப்பே வான்னு கூப்பிட்றாரு தலைவர். கூப்பிட்டு வச்சு நீ என்ன பண்ணுற அப்படின்ற தலைவரை, வருமானமே இல்லை தலைவரை, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அமுச்சு விட்றாரு. என்னதாங்க பண்ணுறது அப்படின்றாங்க. இன்றைக்கி நிலமை அதுதான். ஒன்றிணைவோம் வா, ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்ப்பதில் பெரும்பாடு.
சரி, இப்போ அதே மாதிரி இந்த படிவங்கள் எல்லாமே இருக்கு. இந்த படிவங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த ஆற்றங்கரைக்கு போறதுக்கு முக்கிய காரணம் அரசியல்வாதிகளா இல்ல வந்து அதிகாரிகளா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஏன் அப்படின்னா அதிகாரிகள் கிட்ட இருந்து தான் இந்த படிவங்கள் எல்லாமே ஆற்றங்கரை ஓரமா வந்துட்டு வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ இந்த அரசியல் தலையீடு அப்படின்றது இதுக்குள்ளார இருக்குதா, இல்ல அதிகாரிகள் மட்டும்தான் இதுல வந்துட்டு பங்கெடுப்ப வகிச்சிருக்கிறாங்களா?
உங்களோட ஸ்டாலின் ஃபார்மை எங்கே ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க?
முகாம்ல
யார்கிட்ட போவோம்?
முதலமைச்சருக்கு,
விட்டுருங்க. அங்கே யார் கலெக்டர்கிட்ட போகிறதுக்கு யார் எடுத்துகிட்டு போவா?
கலெக்டர்,
அதிகாரிகள் தானே.
விஏஓ, அதிகாரிகள் எல்லாருமே எடுத்துட்டு போவாங்க.
அப்புறம் என்ன, நம்மெல்லாம் ஆற்றுலலாம் போட மாட்டோம். கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் கொடுத்துருவான், சுண்டல் கிண்டல் மடிக்கிறதுக்கு, இல்லை எடைக்கு விட்டுருவான். இவன் தெளிவாக ஆற்றுல தூக்கி போட்டு கலெக்டர்கிட்ட, நான் கலெக்டர்கிட்ட சொல்லலாம்ல மேடம், அப்படியே விட்டா வரும்னு பார்த்தோம், இது பார்த்தா வேற எங்கேயோ போய் இவனுக்கு நடுவில் பூந்து எடுத்துட்டானுங்க, இல்லாட்டி உங்கள்கிட்ட தான் வந்திருக்கணும். அதிகாரிகள் தான் தூக்கி போடுறது, எனக்கு என்னன்னு தூக்கி போடுறது. அது லாஸ்ட்டில் இங்கே வந்து சேர்ந்துருக்குது. இல்லாட்டி எடைக்காவது விட்டுருப்பாங்களே. அதனால் இது பொதுமக்களை இவர்கள் எப்படி பார்க்குறாங்க, இந்த திட்டங்கள்லாம் எவ்வளோ மோசம், இது எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுற திட்டங்கள். இந்த சிஸ்டம், ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் என்ன தான் போனாலும் கவர்மெண்ட்டில் அவன் வேலையே செய்யாமல் உங்களை எப்படி இழுத்தடிச்சு அதை எப்படி பண்ணணுன்றது அவனுக்கு தெரியும். ஒரு ரேஷன் கார்டில் பேர் மாத்துறன்றது ஒரு 5 டேபிளுக்கு போகுதுன்னா ஒரு 100 பேர் இருந்தால் கூட அந்த ஒர்க்கு கரெக்டாக நடந்திருந்தால் ஒரு 2 நாள் 3 நாள் முடிஞ்சிடும். ஆனால் பண்ணவே மாட்டாங்க. இன்னொன்று பாருங்கள், ஆன்லைனில் நீ என்ன டக்கர் அடித்தாலும் ரேஷன் கார்டு எதுவுமே பண்ண முடியாது. அவன் லாஸ்ட்டில் ஒரு லாக் வச்சுட்டு வர வைப்பான். நான் அங்கே பண்ணிட்டா கம்ப்யூட்டர் பண்ணிட்டா நீ புலியா, நாங்கள் தான் இங்கே அப்படின்னு. ஒன்றும் பண்ண முடியாது. அவன் முன்னாடி போனவன் சொல்லுவான், ஏய் அந்த ஆஃபீஸர் ரொம்ப நல்லவரா, அவர் துட்டு வாங்கினாலும் கரெக்டாக பண்ணி தருவார்ரா, நீ அவரை போய் பாருன்னு. முடிஞ்சிச்சு. அப்படி பண்ணாதான் நடக்குன்றது இன்றைக்கி எழுதப்படாத விதி. இது ஏதோ திமுக கவர்மெண்ட்டில் நடக்குதுன்னு இல்லை, இது ஒரு ரகம். இது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இப்படி தான் இருக்கும். இதை மாற்றவே முடியாது. இப்படியே வளர்ந்துட்டாங்க. லஞ்சம் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, லஞ்சம் கொடுத்து வர்றது. இல்லை நேர்மையாக இருக்கிற அதிகாரிகள் அதுக்கேற்ற இதில் தூக்கி எங்கேயாவது ஓரம் போடுவாங்க. அதுக்கும் இவன் நல்ல இடத்துல இருக்கணும்னு துட்டு கொடுப்பான். இதுதான் இன்றைக்கி நிலமை.
இப்போ அது மட்டும் இல்லாம புதுசா வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு படிவங்கள் எல்லாமே வந்துட்டு நிறைவேற்றப்பட்ட படிவங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து இப்போ வந்துட்டு ஒன்று வெளியே வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த நிறைவேற்றப்படாத படிவங்கள் அப்படின்னா ஓகே, இது வந்துட்டு ஏதோ ஒரு சீரியஸான இஷ்யூ அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். நிறைவேற்றப்பட்ட படிவங்கள் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு வெளியே
நிறைவேற்றப்பட்ட படிவங்கள் ஆஃபீஸில் ஃபைலில் இருக்க வேண்டியது தானே, எதுக்கு வைகை ஆற்றுக்கு வந்துச்சு? அப்போது நீங்கள் நிறைவேற்றப்பட்ட படிவங்கள்னால் அதனால் பயனடைஞ்சவர்களை கூட்டு வந்து பேட்டி கொடுங்க. இந்த பாருங்கள், இந்த ஃபார்ம் வந்து இவருக்கு இந்த கோரிக்கை நிறைவேறிச்சு. இப்போ விஜய்க்கு செட் பண்ணீங்கல்ல, தூக்கி போட்டது ஒருத்தனை, கூட்டு போகிறது இன்னொருத்தன். அவன் பார்த்தா இப்படி இந்த காலிஃப்ளவர் மாதிரி முடி வெட்டிக்கிறான் அந்த பையன், கீழே விழுந்த பையன் ஒரிஜினல். இவன் பங்கு வச்சுக்கிறான். எப்படி ஒரு வாரத்தில் முடி வளர்ந்துச்சா? அவன்கிட்ட தான் போய் ட்ரைனிங் எடுக்கணும், ஒரு வாரத்தில் முடி வளருது எப்படி அப்படின்னு. அப்போது இந்த விஷயங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்க? அந்த மாதிரி பண்ணுங்கள். எத்தனை படிவம் எடுத்தாங்க? ஒரு மூட்டை அப்படி இப்படி எடுத்திருக்காங்க. ஒரு 50ன்னே வச்சுக்கோங்க, 50 பேரை கூட்டுவாங்க. இவர் தான் ராமசாமி, இவர் இந்த கோரிக்கை கேட்டார், நிறைவேற்றிருக்கோம், அந்த படிவம் தான் இது, பண்ணுங்க, வேலை முடிஞ்சிடும். அதனால் இது எல்லாமே நம்ம தான் பார்க்குறோமே. இப்போ சமீபத்தில் சொன்னோம்ல அந்த விஷுவல், ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்த இது கீழே கிடந்தது, எவ்வளோ அட்டைகள், இந்த தேர்தல் அட்டைகள், அதே மாதிரி இப்போ இவர் நீட்டுக்காக வாங்கினது, இந்த மாதிரி பல விஷயங்கள். இது எல்லாமே யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்றதுனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து கண் துடைப்புக்காக வேலை செய்யறாங்கன்ட்டு
அப்படியே எடுக்கிறதுக்கு முடியாது, வேலையை பார்ப்பாங்க, அதோடு சேர்த்து இந்த மாதிரி வேலைகளும் நடக்கும். ஏன்னா அவர்களுக்கு பலு கூட்டுற வேலை இது. இப்போ இ சேவை மையத்தில் நடந்து கம்ப்யூட்டர்ஸ் பண்ணி அது அப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, திடீர்னு முகாம் வச்சுக்கிட்டு உங்களுடன் ஸ்டாலின்னா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நிற்கணும். இந்த வேலையை ப்ரியாரிட்டி கொடுத்து பண்ணோன்னா அப்போ இருக்கிற வேலையை யார் பார்ப்பா? அது பிரச்சனையாக மாறிடும். இவன் வந்து இவனுக்கும் அரசு ஊழியருக்கும் மோதல் ஏற்படுற வேலையை பண்ணுவான். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவான், மூட்டையாக கட்டி வைப்பான், அதை எவனா தூக்கி ஆற்றுல விட்டுருவான். இதுதான் நடக்குது.
இன்னொரு சந்தேகம் சார், என்ன அப்படின்னா இந்த முகாம்கள் அப்படின்னு பத்தி பேசும்போது ஒரு அலுவலகம் இருக்கு, அதற்காகவே செயல்படக்கூடிய அலுவலகம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அலுவலகத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை எடுத்து இதை நாங்க இந்த முகாம்ல கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு அந்த அலுவலகம் செய்யக்கூடிய வேலையை வேற ஒரு இடத்துக்கு வர வச்சு பண்றது அப்படின்றதுங்கிறது என்ன மாதிரியான ஒரு
அவங்களே அவங்க வர வச்சு பண்ணுவாங்க. அதான் ஸ்டிக்கர் ஓட்டுறது. அதுக்கு பேர் தான் ஸ்டிக்கர் ஓட்டுறது. அதை வச்சு ஒரு பெரிய இது மாதிரி காமிக்கிறது. அம்மா கிளினிக்னு 2000 கிளினிக் இருந்தது, அதையே தூக்கி சுத்தமாக இது பண்ணிட்டு உங்களை தேடி அப்படின்னு. ரேஷன் கடை இருக்குது. ரேஷன் கடையை வந்து விஜயகாந்த் தான் ஆரம்பத்தில் சொன்னார், வீடு தேடி ரேஷன் வயதானவர்களுக்குன்னு.
இல்லம் தேடி.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையே இது பண்ணிட்டு வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குற ஏற்பாடு. ரேஷன் கடையில் கேட்டால் பொருள் இல்லை, அதற்கு ஊழியர்கள் எங்கே போடுவீங்க, எக்ஸ்ட்ரா ஊழியர்கள் என்ன பண்ணுவீங்க, அது தெரியாது. இன்றைக்கும் கிராம சுகாதார மையங்கள், அம்மா கிளினிக், இந்த மாதிரி இதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இன்றைக்கும் இருக்குது. 3.5 லட்சம் பேர் அரசு ஊழியர்கள் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இது வந்த புதுசுலேயே எடுப்போம், அப்புறம் ஆண்டுக்கு இவ்வளோ எடுப்போம், அதெல்லாம் சொன்னாங்க.
வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆனால் இன்னை வரைக்கும் இவர்கள் பண்ணது 1000த்தில் தான். மிஞ்சி போனால் ஒரு 28,000 அவ்வளோதான் எடுத்திருக்காங்க. ஆனால் இதே காலகட்டத்தில் ரிட்டையர் ஆனவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா லட்சத்தில் இருக்கும். அவர்களுக்கு பண பலனும் கொடுக்கல. அந்த இடத்துலையாவது ஆளை போடணுன்னா அதுவும் கிடையாது. புதுசாக பணிகள் உங்களுக்கு ஜாஸ்தியாகிட்டே போகும், அதுக்கு போகிறது அதுவும் இல்லை. கேட்டால் நிதி இல்லைன்றீங்க. ஆனால் 4.5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி வச்சுருக்கீங்க. என்னன்னு கேட்டால் அது என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் தெரியாது. மின்சார உரிய நஷ்டத்துக்காக 1 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க. ஆனால் மின் கட்டண உயர்வு இருக்குது. மின் கட்டண உயர்வு மூலிமா வர்ற அமௌண்ட்டுக்காக அடுத்த வருஷம் இது பண்ணால் அதுவும் நஷ்டம் தான் காமிச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் அப்படியே மாறி மாறி போகுது. ஒரு வெள்ளை அறிக்கையோ இல்லை இந்த மாதிரி விவகாரம் எதுவுமே கிடையாது. எதையாவது ஒன்று சொல்கிறது என்னது, நேருட்ட கேட்குறாங்க சென்னையுடைய நிலைமை. சென்னையில் என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. இல்லைங்க இந்த மாதிரி தண்ணி தேங்குது, தேங்க எந்த மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து 3 ஹவர் 2 ஹவர் நிற்க தாங்க செய்யும் அப்படின்றாரு. இது திடீர் மழை, அதுக்கு 3 ஹவர் 2 ஹவர் நிற்கிறதா
இது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனையே இல்லாம தானே இருந்தது.
இருந்தது. இப்போ அந்த மாதிரி மழைநீர் வடிகாலில் இன்றைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அப்போ முக்கியமான இடங்கள், தாழ்வான பகுதிகளை இன்னை வரைக்கும் கண்டறிந்து சரி பண்ணுற ஏற்பாடு கிடையாது. மெட்ரோ ஒர்க்கு நடக்குது, அதை ஒட்டி நடக்கிற பிரச்சனைகளை என்னென்ன சரி பண்ணணும், போக்குவரத்து என்ன சீர் பண்ணணும், சாலைகளை வந்து செப்பனிடுறது. நீங்கள் சாலையில் பள்ளன்றது எப்போவாவது அங்கங்கே இருக்கும், அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. கான்கிரீட் கலவை போட்டு பள்ளத்தை மூடுறது, தார் போட்டு மூடுறது. அப்புறம் பள்ளம் தோன்றவங்க பர்மிஷன் வாங்கி பள்ளம் தோண்டணும், அதுக்குரிய பணத்தை கட்டணும். இந்த ஏற்பாடுகள்லாம் இருக்குது. ஆனாலும் சாலைகளில் பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தை பற்றி கவலையே போகிறதில்ல. வாகன ஓட்டிகள் உளுந்து வரனாலும் கவலை கிடையாது. அப்போ இந்த மாதிரி விவகாரத்துலலாம் எனக்கு என்னென்னு மின்வாரியம் பாருங்கள், மழைக்காலம் வரத்துக்கு முன்னாடி தரையில் இருக்கிற கேபிள்களை உங்களுக்கு சரி பண்ணி அதை வந்து உள்ளே பதைக்கிறது புதைக்கிறது அந்த வேலைலாம் கிடையவே கிடையாது. அது மேலே இருக்கும். அதனால் மின்சாரம் தாக்கி இப்போ கூட ஒரு துப்புரவு பணியாளர் இறந்து போயிட்டாங்க. தூய்மை பணியாளர் இறந்தாங்கன்றப்போ அந்த பிரச்சனை பெருசாக இருக்கிறதுனால உடனே போய் 20 லட்சம். அதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தாம்பரத்தில் ஒருத்தர் இளைஞர் அடிபட்டு மின்சாரம் தாக்கி இறப்பார். அவருக்கு என்ன பண்ணீங்க? அதுவும் உயிர் தானே.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது உங்களுடன் ஸ்டாலின் இல்ல, ஸ்டாலினுக்காக நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
உங்களுடன் அதிகாரிகள் ஜாலியாக அது அப்படியே இது பண்ணுறது தான். உங்களுடன் ஸ்டாலின்னா இஏல ஸ்டாலின், அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் மக்களுக்கான ஏற்பாடுகள் கிடையாது. மக்களுடைய திட்டங்களையே மறுபடியும் பழைய முந்தையில புதிய கல்லுன்னுவாங்க. அந்த மாதிரி சும்மா பேர் பேர் மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அதை கொண்டு போகிறது. இருக்கிற சமூக நல திட்டங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
இதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்துட்டு 2021 தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு. 2021 உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி ஒன்று வச்சிருந்தாரு.
தொட்டி வச்சு வாங்க.
அதுல வந்து நாங்க வந்து நீங்க இந்த பெட்டியில உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வைங்க, நாங்க வந்துட்டு ஆட்சிக்கு வந்த 100 நாட்கள்ல எல்லாத்தையும் நிறைவேற்றிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த 100 நாட்கள் கடந்து எனக்கு தெரிஞ்ச 1000 நாட்கள் ஆயிடுச்சு. யாரு மனு போட்டாங்க, யாருக்கு நிறைவேற்றப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம்.
மனு போட்டவங்களுக்கும் தெரியும், இதெல்லாம் சும்மா கண் துடைப்புன்னு இவருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் இந்த கிராம சபை மாதிரி உக்காந்துக்கிட்டு கோரிக்கைகளை கேட்டுக்கிட்டு, அதோட இன்னொன்று சொன்னார், அதில் இருக்கிற கார்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நேராக கோட்டைக்கு வரலாம், அதை காட்டினீங்கன்னா அங்கே முதல்வர் அறையில் யார், நான் அமர்ந்திருப்பேன், ஸ்டாலின், உங்கள் ஸ்டாலின் அமர்ந்திருப்பேன், நீங்கள் கார்டை கொடுத்து நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கலான்னு. பத்திரிக்கையாருன்னு கேட்க முடியல. அதே கேள்வி பதிலை கையில் கொடுத்து பத்திரிக்கை இல்லைன்னு நீ எந்த பத்திரிக்கைன்னுவாங்க, என்ன இவ்வளோ கேட்குறேன்னுவாங்க.
நீங்க பத்திரிக்கையே இல்லைம்பாங்க.
இன்றைக்கி ப்ரெஸ் மீட் தான் நடத்தினார். இன்றைக்கி சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்க பெரிய பிரச்சனை டிஜிபி நியமனம். ஒரு டிஜிபி ரிட்டையர் ஆகிட்டார்.
டிஜிபியினுடைய ரிட்டையர்மெண்ட்.
பொறுப்பு டிஜிபி நியமிக்கிறீங்களா இல்லை அந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை யாராவது கேட்டாங்களா? கேட்கக்கூடாது. அப்புறம் அதே மாதிரி பல பிரச்சனைகள் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகளை அவர்கிட்ட எதுவுமே யாருமே கேட்கல. அதுக்கு பதிலாக என்ன கேட்குறாங்க, இந்த போகிறீங்களா வர்றீங்களா எப்படி இருக்குது என்ன, இதுதான். அப்போ கேள்விகளும் பதிலும் எழுதி கொடுக்கப்பட்டு அது கேள்வி இவர் பதில் சொல்கிறதும் அதை பார்த்து படித்து பதில் சொல்லிட்டு இருக்காரு.
இன்னொரு இப்போ சரியான ஒரு பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. என்ன அப்படின்னா, முதலமைச்சரனுடைய வெளிநாட்டு பயணம் ஐரோப்பிய நாடுகளுக்கும் லண்டனுக்கும் செல்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பெருசாக பேசப்படுற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்பொழுது முதலீட்டாளர்களை வந்துட்டு இதுக்கு முன்னாடி போனப்போ கொண்டுட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லி பல அரசியல் தலைவர்களும் விமர்சனம் வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 4 வாட்டி போனாரு, அப்போ என்ன கொண்டு வந்தாரு, இப்போ வந்துட்டு இது பண்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வெளிநாட்டு பயணத்தை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது இவர் இதோட 4வது தடவை போகிறார். முதல் தடவை போனப்போ துபாய் போனார், ஃபேமிலியோடலாம் போனாங்க. 6000 கோடி ரூபாய்க்கு முதலீடுன்னாங்க, ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது ஜப்பான் போனார். நான் இன்றைக்கி அவர் எடப்பாடி போட்ட அந்த இதையே நான் படிக்கிறேன், அவர் அறிக்கையை. 4 முறை வெளிநாட்டு பயணம், சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். 4 முறை வெளிநாட்டு பயணம், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். வெள்ளை அறிக்கை கேட்கும் இபிஎஸ் அப்படின்னு தான் தலைப்பு. வெள்ளை அறிக்கை எப்போ கேட்டாலும் நாங்கள் சொல்கிறோம்ல இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறது. 40 மாதங்களில் 4 முறை வெளிநாடுகளில் குடும்பத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஸ்டாலின் இந்தியாவில் மற்ற மாநில முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் ஈர்த்த முதலீட்டை விட மிக மிக குறைவான முதலீட்டை கொண்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, சின்ன ஸ்டேட் இது, 2024 அமெரிக்கா சென்று 31,500 கோடி முதலீட்டினை ஈர்த்துள்ளதாகவும், கர்நாடகா தொழில்துறை அமைச்சர், முதலமைச்சர் கிடையாது, மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் இருவரும் கடந்த ஆண்டு அக்டோபர் அமெரிக்கா சென்று ரூபாய் 25,000 கோடிக்கான முதலீடுகளை ஈர்த்ததாகவும் செய்தி வந்தன. ஆனால் 17 நாட்கள் அமெரிக்காவில் தங்கி சைக்கிள் ஓட்டி சினிமா பார்த்து ஸ்டாலின் ஈர்த்த முதலீடு வெறும் 7,618 கோடி தான்.
ஸ்டாலின் 2022 துபாய்க்கு குடும்ப சுற்றுலா மேற்கொண்டு ஈர்த்த முதலீடு 6100 கோடி. மே மாதம் 2023 சிங்கப்பூரில் ஜப்பான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஈர்த்த முதலீடு 3633 கோடி. ஜனவரி மாதம் 2024 ஸ்பெயின் நாட்டு சுற்றுப்பயணத்தில் ஈர்த்த முதலீடு 3440 கோடி. தற்போது அமெரிக்கா சென்று ஈர்த்த முதலீடு 7618 கோடி. ஆக 4 முறை 18,000 கோடி ரூபாய் மட்டுமே முதலீடாக ஈர்க்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி 10 லட்சம் கோடி ரூபா
அவரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 10 லட்சம் கோடி வந்துட்டு நாங்க முதலீட்டுகளை வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம்.
எங்கே வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா சொல்ல மாட்டேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, 32 லட்சம் பேருக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பையும் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு 3.5 லட்சம் பேர் அரசு வேலை வாய்ப்பு கொடுக்குறன்றதை இது வரைக்கும் நிறைவேற்றலன்றது தான் இது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நேற்று ஐஐடியில் 18 மாணவர் 28 மாணவர்கள் தமிழ் வழி, அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடியில் சேர்ந்தார்கள்னு பெருமையாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியிருக்கார். அது ஒரு ஆன்லைன் கோர்ஸ் தான். அதில் யார் வேணால் சேரலாம், நீங்களும் சேரலாம், நானும் சேரலாம். +2 மட்டும் தகுதி இருந்தால் போதும். 60 வயசு வரைக்கும் யார் வேணால் சேரலாம். அதில் இந்த 28 பேர் சேர்ந்தது எப்படி ஒரு பெருமைக்குரிய விஷயம் இருக்கும். ஐஐடியில் நேரடியாக ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் வந்து உங்கள் பள்ளி கல்வித்துறையை பெருமைப்பட்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கூட எப்படி மடை மாற்றுகிற வேலை பண்ணி அதில் பெருமை தேடுறாங்க தெரியுதா? இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் இந்த மாதிரி வெளிநாட்டு பயணமும் ஒன்று. போயிட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
இப்போ இவர் வந்து நம்ம முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாடு போறாரு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போறாரு, அங்கேருந்து லண்டன் போறாரு. லண்டன்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பெரியாரினுடைய சிலை வந்து திறந்து வைக்க போறதா ஏற்கனவே ஒரு மேடையிலையும் சொல்லியிருக்கிறாரு. இங்க ஒரு விஷயம் பெரிதளவில் போயிட்டு இருக்கும்பொழுது, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, உங்களுடன் ஸ்டாலினுடைய பிரச்சனையே போயிட்டு இருக்கும்போது, இவர் இங்கிருந்து ஆக்ஸ்போர்ட் போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய பிரமுகர்கள் எல்லாருமே வந்துட்டு சொல்றாங்க. எல் முருகன் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு அரசியல் ரீதியா இது எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் திமுகவுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி இவர்கள் பெருசாக முதலீடு இருக்காதுன்னு இப்போ விளம்பரப்படுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இல்லாட்டி வேறு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் வருது இல்லை. இன்னொன்று, ஒரு முதல்வர் வெளிநாட்டுக்கு முதலீடுகள் ஈர்க்க போகிறார் அப்படின்னா அங்கே இவர்கள் நீங்கள் உலகம் பூரா இந்த மாதிரி ஆட்களை தான் செலக்ட் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பெரியார் சிலை திறக்கிறது இந்த மாதிரி வேலைகள். அப்புறம் அங்கே போய் வேலையில் போய் செட்டில் ஆகியிருப்பான் பார்த்தீங்களா? அவன் பெரும்பாலும் அந்த திமுக சார்ந்ததாக இருப்பான். அவனை கூப்பிட்டு திராவிடத்தால் உயர்ந்தோம் அப்படின்னு என்னன்னு கேட்டால் திராவிட மாடல் அரசுனால நான் வெளிநாட்டில் இருந்தேன். அவன் கஷ்டப்பட்டு படித்து ஒரு 20 வருஷம் செட்டில் ஆகிருப்பான். என்னமோ இவர்கள் இதனால இதான்னு அண்ணா மேலாண்மை பயிற்சி மையம்னு இருக்குது. அங்கே வந்து சிவில் சர்வீஸ் படிக்கிற மாணவர்களுக்கு ப்ரிலிம்ஸு மெயின்ஸுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதில் வந்து படிக்கிறவர்கள் ஏழை மாணவர்களும் இருப்பாங்க, இல்லை அந்த குரூப் ஸ்டடிக்காகவும் சேர்றவங்க இருக்கிறாங்க. இப்போ அந்த மாணவர்களுக்கு ஒரு உதவித்தொகை ஆரம்பத்துலேருந்து முன்ன 3000 கொடுத்தாங்க, இப்போ 7500 கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதில் படிக்கிற மாணவர்கள் 10 இன்ஸ்டியூட்டில் போய் கேள்வித்தாளுக்காக ஒரு இன்ஸ்டியூட்டில் பணம் கட்டி வாங்க படிப்பாங்க, ஏற்கனவே ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க முயற்சின்றது ஒரு பெரிய தொடர் முயற்சியில் தான் அவர்கள் ஒரு ஐஏஎஸ்ஸாக ஐபிஎஸ் ஆவாங்க. ஆனால் இந்த இது நான் முதல்வன் தொடங்கின பிறகு தான் 57 பேர் ஐஏஎஸ் ஆகிட்டாங்கன்னு உருட்டினாங்க.
இது எப்படி இருக்குன்னா, நீங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலத்தில் ஒரு கேள்வித்தாளுக்கு மட்டும் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் பணம் கட்டி கேள்வித்தாள் வாங்கி அதை படிப்பீங்க. பணம் கட்டி உங்கள் பேர் ஃபோன் நம்பர்லாம் போடணும். நாளைக்கு நீங்கள் ஒரு ஐஏஎஸோ ஐபிஎஸ் ஆகிட்டிங்கன்னா எங்களால் எங்கள் இதில் பண்ணவர் தான் ஆகிட்டாருன்னு அவங்க போர்டு போட்டுருவாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் இல்லை சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டீங்க, போய் தொலைடான்னு. அந்த மாதிரி 10 இன்ஸ்டியூட் உங்கள் பேரை பயன்படுத்துவாங்க. அப்போ 10 பேர்ட்டையும் நீங்கள் ட்ரைனிங் எடுத்தீங்களா? அவங்க தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நான் முதல்வன் திட்டத்தில் இப்படி வந்தாங்கன்னு. இப்படி தான் விளம்பரம் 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 விளம்பர மாடல் அரசுன்றாங்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்துலேயும் அவர்களுடைய அந்த திராவிட மாடல்ன்ற ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது, இதுதான் பெருசாக நடக்குது. சமூக நீதின்னுவாங்க, ஆனால் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் கொண்டு வரதுக்கு தைரியம் இருக்காது. இந்த மாதிரி பல விஷயங்களில் இவர்களுடைய இதை நம்ம பார்க்கணும்.
ஸோ இப்போ இந்த வெளிநாட்டு பயணம் அப்படின்றது எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வியும் பெருசா இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா முதலீடு அப்படின்றது வரல அப்படின்னா இந்த பயணம் எதற்கு?
துபாய் கூட போனார், முதலீடு வரல, அப்படிதான். அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. நாளைக்கு கவர்மெண்ட்டு மாதிரி ஏதாவது விசாரணை விசாரணை போட்டு இல்லை ஏதாவது வெளியில் வந்தால் உண்டு. எல்லாத்துக்கும் இவர்கள்ட்ட ஆள் இருக்குது, அதுக்கு ஏறி அடிச்சிட்டு இருப்பாங்க, நியாயப்படுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. வந்தால் நல்லது, வரவேற்போம். வரலைன்னா விமர்சனம் வைப்போம், வேறு என்ன பண்ணுறது?
வரவில்லை என்றால் அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றதையும் நம்புவோம். நன்றி சார்.